நம்ம உடம்புல வர்ற சாமி வீட்டுக்கு வரணுமா? என்னங்க உடல்லையே நிக்குது, ரத்தமும் சதையுமா எண்ணமும் சிந்தனையுமா செயல்பாடா கலந்து நிக்கிற சாமி வீட்டுக்கு வராம எப்படிங்க இருக்கும் அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் கேட்கலாம். இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம சாமி வீட்டுக்கு வர நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கு தனியா அந்த சாமி வந்து அவங்களுக்கு காட்சி கொடுக்கணும்னு இல்லைங்க. அவங்க செய்யற செயல்ல சிந்தனையில என்ன ஓட்டம் எல்லாத்துலயும் அந்த தெய்வத்தோட சாரல் இருந்துகிட்டே இருக்கும். தவறான வழியில போனா நல்வழிப்படுத்தும், நல்ல விஷயங்களுக்கே காலத்துக்கு நிக்கணுங்கிற தைரியத்தை கொடுக்கும். சரி, சாமி என் உடல்ல வருதுங்க, என் சாமி என் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும்? சாமி வீட்டுக்கு வர்றதுக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான். எப்படி தெய்வம் எதை வச்சு தெரியுமா நம்மளை சாமியாடி வரும் மக்களை அளவிடும்? நம்ம எந்த அளவு அந்த தெய்வத்தின் மேல மலவோட நம்பிக்கை வைக்கிறோம் ஒண்ணு, எந்த அளவு நம்ம சாமிக்கு நம்மளால முடிஞ்சதை செய்யணும்னு நினைக்கிறோம் ரெண்டு, எந்த அளவுக்கு சாமியே எதிர்பார்க்காட்டினாலும் அந்த சாமிக்கு நாம துணையா நிக்கணும். இது மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம சாமியாடுகளுக்கு இயல்புலே இருக்கிற அந்த குணங்கள் தாங்க அடிப்படை காரணமே. வீடு எப்படி இருந்தாலும் சாமி சரி பண்ணிடும், நாம தான் சரி பண்ணணும்னு இல்லை. சாமி சரி பண்ணும், இல்லைன்னா நமக்கு அதுக்கு ஒரு உத்தியை கொடுக்கும். அந்த உத்தியை கொடுக்கும்போது நம்மளே தேவையில்லாத நம்மளே அதை சரி பண்ணிடுவோம். ஆனா இருந்தாலும் தெய்வத்துக்கே ஒரு சில பாதுகாப்பு தேவைப்படுதுல்ல. சாமி அழைச்சு போவான், சாமி அழைச்சு போகும்போது அந்த சாமிக்கு பாதுகாப்பா இன்னொரு சாமி வரும். அந்த சாமி பாதுகாப்பா அந்த தெய்வம் ஒரு சில பொருட்களை எப்படி வந்த சாமியாடியா இருந்தாலும் ஒரு சில தெய்வ கனியை எடுத்து அதன் மூலமா இருக்கிற பிரச்சனைகளை நீக்குவாங்க. சரி, இப்ப அதே மாதிரிதான் இப்ப என் மேல இருக்கிற தெய்வம் என் எல்லைக்கு என் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அந்த தெய்வம் வரல, அந்த தெய்வம் இருக்குன்னு நான் உணரல, ஆனா இருந்தாலும் அந்த சாமி வரணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னா முதல்ல எப்படி சொல்றது, நாம சரியா இருக்கமா சரியா இல்லைன்னா நம்மளை நாம சரி பண்ணணும். எது மாதிரி? சத்தியமான வழியில, எப்படி யாருக்கும் எந்த வித துன்பத்தையும் இழைக்காம நம்ம யாருக்கு எது செய்யலாம்னா நம்ம நல் வழியில இருக்கமா அப்படிங்கிறது ஒண்ணு.
நம்ம சாமி வர்ற எல்லைய நாம துடிகொண்டு எதிர்மறை சக்திகள் இல்லாம நாம அழகா அந்த எல்லைய வணங்கி வர்றோமாங்கிறது ரெண்டு. இன்னொன்னு, தெய்வமே வரப்போகுதப்பா, விழா எடுக்கணும், சாமியே வரப்போகுது, நம்ம சாமிய வரவேற்கிற ஏதாவது ஒரு சில விஷயங்களை, ஒரு மா விளக்கு, ஒரு படையல், ஒரு மாலை, ஒரு சாம்பிராணி வாசம், இது போன்ற ஒரு சில செயல்கள்ல நிலையில மாவளைய கட்டப்பா, வேப்பலைய கட்டு, தெய்வத்துக்கு சாமி வந்த சாமிக்கு பாதுகாப்பா ஒரு பூசணியை வெட்டி அதுல நல்ல குங்குமத்தை வச்சு ரெண்டு நிலவாசலை வையப்பா, எலுமிச்சங்கனி அந்தந்த மூலையில வச்சு தெய்வத்துக்கு பாதுகாப்பான ஒரு சில செயல்களை நாம செஞ்சாலும் சாமிக்கு பலவீனம் தான், பலம்தான். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். சாமி வருது அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, எனக்கு ஏதாவது ஒரு பேராபத்து ஏற்படுது அப்படின்னா எந்த மூலையில எந்த சந்து பொந்துல எங்க இருந்தாலும் வந்துடும். என் எல்லைக்கு வந்து என் எல்லையில இருக்க எல்லாத்தையும் நீக்கி கொடுத்து என்னைய காத்து கொடுக்கும். சரி, இன்னொன்னு என்ன அப்படின்னா, அந்த தெய்வத்தை நினைச்சு பரிபூர்ணமா நான் அழைக்கிறேன், ஐயா நீ இந்த எல்லையில வரணும், இங்க இருக்கிறத நீ சரி பண்ணி கொடுக்கணும் ஐயா அப்படின்னு நான் பரிபூர்ணமா தெய்வத்தை நான் அழைக்கும் போது என்னுடைய நான் வைக்கிற கோரிக்கையை என் சாமி காதுல கேட்டுச்சு அப்படின்னா அந்த சாமி வரும். சரி, வந்த சாமி சாமி வந்துருச்சப்பா, சாமி வந்துருச்சு, நல்லா பேசிருச்சு, நம்மளை காத்து கொடுத்துருச்சு அப்படின்னா அந்த எல்லைய திருஷ்டி எடுக்கலாம். எப்படி? தேங்காயில ஒரு சூடத்தை வச்சு அந்த எல்லையை நாம திருஷ்டி எடுக்கும் போது மிகவும் இருக்கிற சாமி அந்த வந்த இடம் நல்லா சக்திகரமா ஓங்கி அந்த இடத்துல பேசுறதுக்கு அது வழிவகுக்கும். சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும், இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே. சரி, சாமி இருந்தாலும் நான் இதெல்லாம் செஞ்சேங்க, அப்படி இருந்தாலும் சாமி வரலைங்க அப்படின்னா ஏன் வரல, எதுக்கு வரல? ஒரே ஒரு விஷயம் தான், சாமி இருக்கு அப்படின்னு உண்மையா நம்புற பெருமக்களுக்கு சொல்றேன். தெய்வம் இருக்குன்னு நம்புற பெருமக்க சாமியை பத்தின எண்ணம் தெரியல, சிந்தனை தெரியல, உணர்வு தெரியல அப்படின்னாலும் என் சாமி இருக்குன்னு காலத்துக்கு நம்பணுங்க, காலத்துக்கு நம்பணும். என்னப்பா நீ இவ்வளவு கஷ்டப்படுற, உன் சாமி இருந்தா உன்னைய காத்து கொடுத்துருக்குமா, உன் சாமி பேசலப்பா, உன் சாமி மருகி நிக்குதுடா அப்படின்னு கூட யாரு சொன்னாலும் அதை கேட்காம என் தெய்வம் நேர காலம் வரும்போது கண்டிப்பா வரும் ஐயா, என் தெய்வம் காத்து கொடுக்கலன்னு யாரு சொன்னா, தலைக்கு வந்ததை தலப்பாவோட அதை என்னை சரி பண்ணி கொடுத்து உசுர கும்ப விருத்திய கொடுக்குற என் தெய்வம் கண்டிப்பா வருங்கிற அந்த மலவோட நாம சாமி மேல வைக்கிற நம்பிக்கை நம்ம சாமிக்கு நம்மளை நெருக்கமா கொண்டு போகும். சரிங்க, இன்னைக்கு ஒரு உண்மையான ஒரு நிகழ்வை சொல்ல ஆசைப்படுறேன். இந்த இடத்துல தெய்வம் வருது, என் சாமி என் வீட்டுக்கு வருது, என் வீட்டுக்கு வாசம் பண்ணுது அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, திஷ்டிகளை, எதிர்மறை சக்திகளை கழிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுல முதன்மையா இருக்கிறது எலுமிச்சங்கனி, இரண்டாவது இருக்கிறது பூசணி, வெள்ளை பூசணி, திஷ்டி பூசணி, மூன்றாவது இருக்கிறது தேங்காய், நான்காவது இருக்கிறது ஊமத்தங்காய். இது போன்ற ஒரு சில விஷயங்களால இருக்கிற எல்லையில இருக்க எதிர்மற சக்திகளை நீக்கி கொடுக்க முடியும். வந்த சாமிய அந்த எல்லையில பரிபூரணமா நாம தக்க வச்சு மகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்வையும் நம்மளால ஏற்பாடு செய்ய முடியும். வந்த சாமியை வீட்டுல தங்க வைக்க முடியுமாங்க? அதுதான் பேராசை. அப்படி தெய்வங்கிறது என்னை மட்டும் காக்கணும், என் கூட மட்டும் நிக்கணும் அப்படின்னா அதுலயே நான் வந்து தோற்று போவேன். அதுலயே அந்த சாமியை விட்டு நான் விலகிடுவேன். என் சாமி என்னைய காக்கலாட்டாலும் பரவாயில்லையா, சுத்தி நிக்கிற எல்லாத்தையும் காக்கணும். என் சாமியை போய் நான் வணங்க முடியலாட்டாலும் பரவாயில்ல, என் சாமியை இருக்கிற சனம் எல்லாரும் போய் வணங்கணும். என் தெய்வத்துக்கு என்னால செய்ய முடியலாலும் பரவாயில்ல, இருக்கிற சனம் எல்லாரும் செய்யணும்னு நினைக்கிற அந்த குணம்தான் தெய்வத்தை அதிகமா நம்ம கிட்ட பேச வைக்க. சரி, இன்னைக்கு ஒரே ஒரு உண்மையான நிகழ்வை சொல்லி இந்த பதிவை முடிக்கிற ஒரு அன்பர் இருக்காரு. அவருக்கு அவர் ஒரு சாமியாடி. அவர் ஒரு சாமியாடினாலும் சாமியாடினாலே எப்படி ஒரு போர் வீர மாதிரி, எப்படி ஒரு சிப்பாய் மாதிரி, எந்த ஒரு வினையாக எதுவாக எந்த பிரச்சனையாக வந்தாலும் எதிர்த்து சண்டையிடுற வல்லமை ஆற்றல் அந்த சாமியாடி பெருமக்களுக்கு இருக்கும். அந்த சாமியாடி என்ன பண்றாரு, அவருக்கு இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது, நிறைய வருது. அப்ப என்ன பண்றாரு, என்னுடைய உயிரே போனாலும் என் சாமி எனக்காக வருமையா, ஒரு காலத்திலேயே நான் சத்தியமான வழி மாறி போக மாட்டேன், என் தெய்வம் எப்ப வருதோ அது வரைக்கும் நான் காத்து நிற்பேன், இல்லைன்னா அது வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுட்டு போறேன், அது வரைக்கும் நான் ஒரு எந்த ஒரு சித்திரவதையா இருந்தாலும் அதை நான் அனுபவிச்சுட்டு போறேன், ஆனா என் சாமி வருங்கிற நம்பிக்கையில என் உயிர் பிரியற வரையும் அந்த நம்பிக்கையை நான் விட மாட்டேன்னு இருக்காரு. அப்ப என்ன பண்ணுது, எவ்வளவோ எவ்வளவோ அவருக்கு அதிகமாக அதிகமாக ஒரு சில பிரச்சனைகள் கூட கூட அவர் என்ன பண்றாரு, ஒரே ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஐயா, இன்னுமா நீ மன இறங்கல, இந்த நிலையில யார பெருசா யார மலவோல நிப்பாட்டி என்ன நடந்தாலும் பரவாயில்ல என் சாமி இருக்குன்னு நான் நினைக்கிறேனே, இன்னுமா நீ மனசு இறங்கல, சரியா பரவாயில்ல, நீ எப்ப நீ எனக்கு வரணும், நீ என்னைய காட்சி கொடுக்கணும், என் நிலையை நீ மாத்தி கொடுக்கணும், உன் சக்தியை நீ ஓங்கி கொடுக்கணும், உன் வளர்ச்சியை நீ மேலோங்க செய்யணும்னு நீ எப்ப நினைக்கிறையோ நீ அப்பவா, நான் அது வரைக்கும் எப்படி நான் அது வரைக்கும் உன்னை பத்தி நினைக்காம உன்னை பத்தி சிந்திக்காம உன்னை பத்தி எதையுமே எந்த ஒரு கற்பனையுமே செய்யாம நான் இருந்துக்கிறேன் ஐயா, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை நான் சந்திச்சுக்கிறேன் அப்படின்னு அந்த ஒரு முடிவெடுக்கிறார். அவர் அந்த முடிவை எடுத்த அன்று இரவு ஒரு நாள் விட்டு மறுநாள் அவருக்கு ஒரு காட்சி. எது மாதிரி காட்சி? இவ்வளவு காலமா கொடுக்கல, இப்படி இவ்வளவு கஷ்டப்படும் போது நல்லா தெய்வத்துக்கு ஓங்கி செய்யும் போது எப்பயுமே அந்த காட்சி கொடுக்கல. ஆனா எப்போது என் புள்ள என்னைய விட்டு விலகி மன கஷ்டப்பட்டு நொந்து நிக்கிறான்னு அந்த எல்லா அந்த இடம் வரும்போது அந்த சாமி ஒரு அருமையான காட்சியை கொடுக்குது. எப்படி எப்படி பாரா, இதுதான் நானு, இதுதான் என் உருவம், இதுதான் என் எல்லை, இதுதான் என் இருப்பிடம், இதுதானப்பா என் மக்க, இதைத்தானப்பா நான் விரும்புவேன், என்னுடைய உருவத்தை பாரு, என்னுடைய தோற்றத்தை பாரு, என்னுடைய ஒய்யார பேரழக பாரு அப்படின்னு அவருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு கனவு.
அப்ப எப்படி எவ்வளவு வருஷமா எந்த சாமி நம்மை காக்கும்னு உயிரை கொடுத்தாவது அதை வணங்கி வந்த அந்த பெருமகனுக்கு அந்த காட்சி போதுமேங்க, காட்சி போதுமே. இன்னும் ஏழேழு ஜென்மம் ஏழேழு பிறவி எடுத்து அந்த ஏழேழு பிறவிலையும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை நான் தாங்கிக்கிருவேன், அதுக்கு பலம், அதுக்கு எனக்கு ஒரு இறைதாயா இந்த சாமி எனக்கு கொடுத்த தரிசனம்னு ஒரு முடிவு எடுக்கிறார். உண்மையா இருக்கிற மக்கள், நேர்மையா இருக்கிற மக்கள், சாமி மேல ஆசைப்படாம சாமிக்கு நாம என்ன செய்யணும்னு நினைக்கிற மக்கள் கலங்காதீங்க. சாமி நீங்க எங்க இருந்தாலும் வரோம், நீங்க போறீங்கல்ல, இது போன்ற மக்களுக்கு உங்களுடைய நிழல் தாங்க, உங்களுடைய உருவ நிழல் தாங்க உங்க சாமி. உங்களுடைய உயிரோற்றம் அந்த இதய துடிப்புல துடிக்கிற ஒரு ச ஒரு துடிப்பாவும் உங்க சாமி உங்களை காத்து நிக்கிங்க. அந்த சாமியே எப்படி சொல்றது, எப்போது என் பிள்ளை என்னைய வேணாம்னு மனங்கலங்கி நிக்கிறானோ அப்போது யாருக்கும் கிடைக்காத தரிசனம் அழகா பேரழக காட்டி கொடுக்குது பாத்தீங்களா? நாமளே விட்டாலும் நம்ம சாமி நம்மளை விடாதுங்க. நாமளே நீ வராதையா, நான் இருக்கிற இடத்துக்கு நீ வராதான்னு சொன்னாலும் நம்ம சாமி வரத்தாங்க செய்யும். அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, நாம எந்த அளவு சத்தியமான வழியில நம்ம தெய்வத்தை வணங்கி வர்றோம் அப்படிங்கிறதா. ஆயிரம் சொல்லடி ஆயிரம் கல்லடி எல்லாம் விழுகத்தாங்க செய்யும். நிறைய வினைகள், ஏவல், பில்லி, சூனியம், ஏவனு, பார்வை, திருஷ்டி எல்லாம் வரத்தான் செய்யும். நம்மளை காயப்படுத்தும். காயப்படுத்துற புண்ணுல கூட ரணமா ஊசியை வச்சு குத்துற மாதிரி ஒரு சில நிகழ்வுகள்லாம் நடக்கும். ஆனா அது எல்லாத்துக்கும் அருமருந்து தாங்க நாம வணங்குற குலசாமி, நம்ம உடல்ல வர்ற குலசாமி. அதனால தெய்வ நிலையில நம்பிக்கை தான். உண்மையா தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு சொல்றேன், எந்த ஒரு காலகட்டத்திலையும் தவறான வழியில மட்டும் சிந்திச்சிடாதீங்க. தவறான வழியில மட்டும் நீங்க திசை மாறி போயிடாதீங்க. அந்த அது மாதிரி நாம போயிட்டோம் அப்படின்னா திரும்பி அந்த பழைய நிலைக்கு வர முடியாது. தெய்வத்தோட தெய்வம் இருக்குங்கிற ஒரு துளி அளவாவது நம்மளால உணர முடியாது. ஏன் அப்படின்னா சத்தியம்தான் நாம வணங்குற சாமி, நம்ம உடல்ல வர்ற தெய்வம். உண்மையா, நீதியா, நேர்மையா, இதுதான் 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 அடிப்படை. கண்டிப்பாக கட்டாயமாக சாமியாடி ஒரு மக்களுக்கு இருக்க வேண்டிய ஒண்ணு. அதனால சொல்றேன், குலதெய்வ சாமியாடி புதுசா சாமியாடுற பெருமக்களுக்கு சொல்றேன், உங்க தான் உங்க சாமி உங்க எல்லைக்கு வரணுமா? இப்ப நான் சொன்னது எல்லாமே தெய்வத்தை பாதுகாக்கிற என்னென்ன கனி, எலுமிச்சையா, தேங்காயா, வெள்ளை பூசணியா, ஊமத்தங்காயா, சூடமா, சாம்பிராணியா, செவ்வாது சந்தன வாசமா, மாலையா, பூக்களா, இது போன்ற உங்கள் தெய்வம் விரும்பும் பொருட்களை நீங்க எல்லையில சேகரிங்க. தெய்வத்தோட வரவுக்காக நாளும் காத்து நில்லுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் தெய்வத்தை மனசுல நினைக்கிறத ஒரு கணம் கூட மறக்காதீங்க. உங்களை விட்டு உங்க சாமி அணு அளவு கூட விலகாது அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் என் தெய்வம் இருக்குன்னு நீங்க அம்முங்க. அந்த சாமி வந்த கணம் எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு கணத்துல அழுகிய உடலை கூட அழகான உடலா மாத்தி கொடுத்துரும், அழகான உடலா மாத்தி கொடுத்துரும். இருக்கிற பறிபோன எல்லாத்தையும் நமக்கு மீட்டு ஒரு மடங்குக்கு பத்து மடங்கு நமக்கு அதிகமாக கொடுக்கும். வளத்தை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், தேவையான செல்வத்தை கொடுக்கும், நல்ல உறவுகளை கொடுக்கும், எண்ணங்களை கொடுக்கும், சிந்தனைகளை கொடுக்கும், நல்ல வாரிசுகளை கொடுக்கும், சுற்றி இருக்கிற மகிழ்ச்சியான சூழ்நிலையை கொடுக்கும், எல்லாத்தையும் கொடுத்துரும். ஆனா அதுக்கு நாம நம்ம சாமி மேல வைக்கிற மலை போல நம்பிக்கை தான். தெய்வத்தை நம்ம சாமிய நம்பாம மற்ற ஒரு பக்கம் திசை மாறி மட்டும் போயிடாதீங்க, போயிடவே போயிடாதீங்க. தெரியாதுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச அளவு மற்றவங்களுக்கு தெரியாதுங்க. பணத்துக்காக, பொண்ணுக்காக, பொருளுக்காக ஒரு சில தீய வழிகள்ல செய்யறவங்களுக்கு உங்க சாமியோட அருமை வறுமை தெரியாதுங்க. காலத்துக்கும் சத்தியமான வழியில நில்லுங்க, தவறான செயல்ல ஈடுபடாதீங்க. நீங்க ஈடுபடுறது மட்டுமல்லாம அதனால நன்மக்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அந்த பழி பாவ செயல் உங்களை சேர்றது மட்டுமல்லாம உங்க தலைமுறை தலைமுறை பிள்ளைகளை பாதிச்சிடும். அதனால அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன், புதுசா சாமியாற்று சாமியாடி வரும் மக்களுக்கு சொல்றேன், காலத்துக்கும் சத்தியமான வழியில உங்க சாமியை நீங்க நினைக்கணும். நீங்க எங்க போனாலும் உங்க சாமி கூட வரும். வீடாக இருக்கலாம், காடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்க சாமி கூட வரும்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.